Hi all, that's my evening routine. நேற்று செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஹோரையில் வந்து வெற்றிலை தீபம் தான் போட்டிருந்தேன். சில பேர் காலையில் 6 to 7 போட்டுருவாங்க. சில பேருக்கு காலையில் டைம் இருக்காது போடுறதுக்கு. சில பேருக்கு மதியானம் 1 to 2 போட இஷ்டம் இருக்காது, என்னடா மதிய நேரத்தில் விளக்கேற்றணுமான்னு. சில பேருக்கு நைட்டு 8 to 9 வந்து வீட்டில் விளக்கேற்றி சாமி கும்பிடும்போது வீட்டில் உள்ளவங்களுக்கு என்ன லூஸ் மாதிரி 8 மணிக்கு விளக்கேற்றுற சாமி கும்பிட்ற அப்படின்னு கேட்பாங்க. இதெல்லாம் ஃபேக்ட், உண்மையாக நடக்கிற விஷயங்களை தான் வந்து இதில் நான் ஷேர் பண்ணுறேன். அப்படி இருக்கிற பட்சத்தில் நான் வெற்றிலை தீபம் போடணும், ஆனால் அந்த ஹோரை டைமிங்கில் போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சாயந்தரம் 6 மணிக்கு நீங்கள் எப்பொழுதும் போல் வீட்டில் விளக்கேற்றி சாம்பிராணி எல்லாம் போட்டு முடிச்சிருங்க. 8 மணி வரைக்கும் உங்களோட பூஜை அறையில் உள்ள விளக்கு வந்து குளிர வைக்காமல் எரிய வைங்க. 8 மணி ஆனதுக்கப்புறம் நைட்டு நீங்கள் வந்து செவ்வாய் ஹோரையில் வந்து வெற்றிலை தீபம் போட்டு வழிபடலாம். நீங்கள் விக்கிரகம் வச்சிருக்க அபிஷேகம் பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நைவேத்தியம் வச்சு தீபதூப ஆரத்தி காமிச்சு வழிபடலாம். இல்லை நான் வெற்றிலை தீபம் மட்டும் போட்டால் போதும்னு நினைக்கிறவங்க வந்து 6 மணிக்கு விளக்கேற்றி 8 மணி வரைக்கும் அந்த விளக்கை குளிர வைக்காமல் 8 மணிக்கு வெற்றிலை தீபம் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு 8:30 மணி போல் நீங்கள் வந்து மற்ற விளக்கெல்லாம் குளிர வச்சுட்டு வெற்றிலை தீபம் போட்ட விளக்கை வந்து அப்படியே தானாக குளிர வரைக்குமே வச்சிடலாம். இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செவ்வாய் ஹோரையில் வெற்றிலை தீபம் போடணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.